வெயிலுக்கு இதமான டேஸ்டியான ஹெல்த்தியான குளு குளு milk surbath எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் 2 டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைப் வந்து மாப்பிள்ளை மில்க் சர்பத்துன்னு சொல்லுவாங்க. மாப்பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, ஹெல்த் கம்மியாக இருக்கவங்க, அதாவது ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கிறவங்க கூட இதை வந்து குடிக்கலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நல்ல பேஸ் பாட்டம் இருக்கிற ஒரு பாத்திரத்தில் ஒரு 1 லிட்டர் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. அது நல்லா பொங்கி வந்தோடனே சைடில் இருக்க ஆடையெல்லாம் இழுத்து விட்டுக்கோங்க. ஸோ கொஞ்சம் அந்த கெட்டித்தன்மை வரும். லேசாக கெட்டித்தன்மை வரும்போது அதில் வந்து பால்கோவா ஆட் பண்ணணும். பால்கோவா அப்படின்னா நீங்கள் வந்து பிளைன் கோவாலாம் தேடணும்னு அவசியம் இல்லை, கடையிலெல்லாம் விற்கும்ல அந்த பால்கோவா தான். ஸோ அது வந்து 1 லிட்டருக்கு 50 கிராம்ஸ் ஆட் பண்ணால் போதும். ஸோ 1 லிட்டருக்கு 50 கிராம்ஸ் ஆட் பண்ணி அதுவும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு சீனியும் ஆட் பண்ணி, அதையும் சீனிக்கு பதிலாக நீங்கள் கல்கண்டு மிக்ஸ் கூட போட்டுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதையும் ஆட் பண்ணி அதுவும் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க, ஆஃப் பண்ணிட வேண்டாம். இந்த டைமில் பாதாமையும் பிஸ்தாவையும் நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு tutti fruti யும் நான் ஆட் பண்ணுறேன். இது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் மோரோவர் அதை வந்து குடிக்கும்போது வாயில் வந்து தட்டுப்படும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கடிச்சு கடிச்சு சாப்பிடும்போது. அதுக்காக தான் இப்போ வந்து நான் sabja seeds வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு இப்போ காமிச்சிருக்கேன்ல இந்த பாக்ஸ் அளவுக்கு தண்ணி விட்டு ஊற வச்சேன். அது ஒரு 15 மினிட்ஸில் ஊறிடுச்சு. அதில் ஒரு ஸ்பூன் sabja seeds போட்டுக்கோங்க. அப்புறம் இது வந்து badam pisin, இதை வந்து ஒரு ஹோல் நைட் வந்து 100 கிராம்ஸில் ஊற வச்சிருக்கேன். 4 பீஸ் badam pisin, ஹோல் நைட் 100 கிராம்ஸ் தண்ணி, சாரி 100 ml தண்ணி அதில் ஊற வச்சிங்கன்னா இந்த மாதிரி கெட்டிமனாக வந்துடும். ஸோ இதில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மில்கை இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மில்கை நல்லா கூல் பண்ணிடுங்க. அப்படியே சுட சுட ஆட் பண்ணிட வேண்டாம், நல்லா சில் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணணும். நான் டாப்பிங்ஸில் வந்து கொஞ்சம் ஆப்பிளும் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன், பச்சையாக ஆப்பிளையும் கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கலக்கி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் செம்ம சூப்பரான மாப்பிள்ளை milk surbath ரெடி ஆகிடும். ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிக்கிற குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு 2 தடவை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். டைப் 2 வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ரொம்ப ஃபேவரட் மாம்பழம் milk surbath. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து ஹெவியாக நீங்கள் வந்து நிறைய பால்கோவால ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா எல்லா டைமும் பால்கோவா கிடைக்காது, பண்ண மாட்டோம். ஸோ சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கும் அதே மாதிரி ஒரு 1 லிட்டர் மில்க் எடுத்து நல்லா வந்து காய்ச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லேசாக கெட்டிமன் ஆனோன்னே, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் ஆகிடக்கூடாது பால், ஓரளவுக்கு லேசாக வத்துனோன்னே கொஞ்சம் சீனியும் போட்டு அதில் ஆட் பண்ணி தேவையான அளவு சீனி ஆட் பண்ணி அதை அப்படியே தூக்கி நீங்கள் சில் பண்ணிடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சூப்பராக சில் பண்ணிடுங்க. இந்த சைட் டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 2 மாம்பழம் குட்டியாக இருக்குது, அந்த செந்தூர மாம்பழம்னு சொல்லுவாங்க, அது வந்து குட்டி குட்டியாக இருக்கும். அந்த மாம்பழத்தில் 2 மாம்பழம் எடுத்து அதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சில் பண்ண பாலில் அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ரெடி, பால் வந்து இப்போ ரெடி. இப்போ அதே மாதிரி sabja seeds வந்து ஒரு ஸ்பூன் ஊற வச்ச sabja seeds போட்டுக்கணும். அது கூட ஊற வச்ச பாதாம் பிசுனும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். badam pisin is nothing but 4 piece badam pisin எடுத்து அதை நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் 100 ml தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா கெட்டிமன் ஆயிரும். ஸோ அது ஒரு ஸ்பூன் விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி சில்லாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மாம்பழம் மில்க், அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு மேலே டாப்பிங்ஸ் வந்து லைட்டாக tutti fruti போட்டு விட்டிங்கன்னா போதுங்க.
மாம்பழம் மில்க் சர்பத் ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டில் எதை வேணாலும் ட்ரை பண்ணலாம். இந்த வெயிலுக்கு செம்ம செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்டை போடுங்க. Thank you.